ஹை கைஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் காவியனும் பஸ்ஸில் போகிறத பார்ப்பீங்க. நானும் காவியனும் கோயிலுக்கு போகிறோம். காவியன் ரொம்ப ஹாப்பி. பஸ்ஸில் போகிறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிச்சுக்கிட்டே வரான். எங்கள் ஊருக்கு வந்து ரெண்டே பஸ்ஸு தான் இருக்குது. எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமம். ஃபுல்லாக பார்த்தா பசுமையான இடமா தான் இருக்கும் கிராமம். அதனால் இங்கேருந்து நாங்கள் ஈரோடு வரைக்கும் போகணும் கோயிலுக்கு. அங்கே போகலான்னு நானும் காவியனும் பஸ்ஸில் போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பசுமையான இடம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். கிராமம்னாவே மேக்ஸிமம் இந்த மாதிரி பசுமையான பிளேஸாக தானே இருக்கும். பச்சை பசேன்னு இருக்கும் எங்கே பார்த்தாலும். நேச்சுரல் காற்று வாங்கலாம். காவியம் நல்லா ஜன்னலில் வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக வராரு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக உட்காந்துட்டு வராரு சீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.